பண்ணே நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையுடன் இறைவன் அனுப்புகின்றனப்பா புவி தண்ணிற்கு அப்பனே ஆனாலும் அவ்வேளை என்ன வேலை என்று தெரியாமல் அப்பனே அலைந்து திரிந்து கொண்டு இறைவனை வணங்கினாலும் அப்பனே பெயரை சொல்லியே இறைவன் பின் என்னிடத்தில் பேசுவான் என்று இறைவனை அங்கே பார்த்தேன் நிச்சயம் தன்னில் கூட பலருங்கள் அறிந்தாலும் அப்பனே எதை எதையோ செய்தாலும் நிச்சயம் பெண் கடமை தீராமல் கஷ்டங்களும் தீராதப்பா கடமை தீராமல் கஷ்டங்களும் தீராதப்பா ப்பா அதாவது வந்த வேலையை முடிக்காமல் அப்பனே தின் கஷ்டங்களும் தீராதப்பா நீ எப்படி வேண்டுமானாலும் இறைவனை வணங்கலாம் அப்பனே ஆனாலும் கஷ்டங்கள் தீராதப்பா இதனால் தான் அப்பனே வந்த வேலை என்ன வேலை என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்பனே ஆனாலும் அப்பனே அதற்கும் புண்ணியம் வேண்டும் அப்பா அப்பனே வந்த வேலை என்ன வேலை என்று தெரிந்து கொள்வதற்கும் கூட அப்பனே பணப்பின் பிறவிகள் நிச்சய பின் கடக்க வேண்டும் அப்பா இதனா அப்பனே அவை இவை என்றெல்லாம் ஓடி ஓடி எதை தேடுகின்றாய் அப்பனே எதற்காக வந்தாய் அப்பனே முதலில் அதை அப்ப நே முதலில் அனைத்தேடிட்டாலே அனைத்து முந்தனக்கு கிடைத்து விடும் அப்பா